என்னோட பெயர் வரலட்சுமி. நான் சென்னை கீழ்கட்டளையிலேருந்து வந்திருக்கேன். ஏஎல்பியில் வந்து நான் படித்ததுலேருந்து ரொம்ப நிறைய மாற்றங்கள் எங்களுக்குள்ளே நிகழ்ந்தது. என் கணவரையும் இப்போ வந்து ஏஎல்பியில் அட்வான்ஸ் முடிச்சிட்ருக்காரு. இப்போ இது மாதிரி தன்னை உணர தனக்கு ஒரு கேடு இல்லைன்னு சொல்வார் திருமூலர். அது மாதிரி எல்லாரையும் தன்னை உணர்ந்துக்கிட்டாவே பிரச்சனையே வராது. நான் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சாவே என்னோட சூழ்நிலையை நான் மாற்றிக்கலாம், என்னுடைய சுற்றுலா எல்லாரையுமே மாற்றிடலாம். நம்ம வந்து நம்ம யாருன்னு தெரிஞ்சிருது இல்லையா? அப்போ வந்து நம்ம யாருக்கிட்ட பழகணும், எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற எல்லா விஷயமும் நமக்கு தெரிஞ்சிடும். அது மாதிரி இந்த ஏஎல்பி வந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கு. இந்த ஏஎல்பி ஆஸ்ட்ராலஜராக நான் ஆனதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். இது மாதிரி ஒரு கௌரவமாக எல்லாரையும் ஒரு ஜோதிடர் ஆக்கி பார்க்கணும்னு எந்த ஜோதிடரும் விருப்பப்பட மாட்டாங்க. ஆனால் எங்களுடைய ஐயா Podhuvudaimoorthy ஐயா மட்டும்தான் எங்களை ஒரு ஜோதிடராக இவ்வளோ உலகத்திற்கே அறிமுகப்படுத்தி எல்லாருக்கும் எல்லா விஷயமும் வந்து சென்றடையணும், எல்லாரும் பயன்பெறணும், எல்லாருக்கும் இந்த ஏஎல்பி ஜோதிடம் மூலயமா ஈஸியாக அவங்களுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற முறையை அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு.